வணக்கம் நண்பர்களே, நம்ம Thenaliraman கதைகளில் ஒவ்வொரு கதையாக பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி கதையை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். அடுத்தது நமக்கு பார்க்க போகிற கதை தங்க மஞ்சள் குருவி. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். விஜயநகரத்துக்கு அது ஒரு திருவிழா காலம். நாடே விழா கோலம் பூண்டுச்சு. அரச உற்சவம் வேற. அதில் கலந்துக்கிறதுக்காக பக்கத்து நாட்டு மன்னர் விஜயவர்த்தனர் வந்திருந்தார். திருவிழா கோலாகலமாக நடைபெற்றுச்சு. விழா முடிஞ்சதுக்கப்புறமும் கொஞ்ச நாள் விஜயவர்த்தனர் விஜயநகரில் தங்கியிருந்தார். ஒரு நாள் விஜயவர்த்தனரும் கிருஷ்ணதேவராயரும் உட்கார்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது விஜயவர்த்தனர் இருந்துட்டு, அரசே, நான் கேள்விப்பட்டேனே, உங்களோட அவைப்புலவர் Thenaliraman ரொம்ப சாதுரியசாலியாமே. அவரிடம் சொல்லி எனக்கு காலையில் தங்க மஞ்சள் நேரத்திலும் நடுப்பகலில் சிவப்பு நேரத்திலையும் இரவில் ஏழு வண்ணங்களையும் உருமாறும் ஒரு அற்புத குருவியை கொண்டு வந்து தர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அது சில சமயம் மூணு காலாலும் சில சமயம் ரெண்டு காலாலும் சில சமயம் ஏழு ரெக்கை கொண்டும் வானத்தில் பறக்கவும் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அரசர் உடனே தெனாலிராமனை பார்த்து விரைவில் அத்தகைய குருவியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டார். ஆனால் அதை கேட்டதும் தெனாலிராமனுக்கு தலை சுத்திருச்சு. அத்தகைய குருவியை வந்து அவர் எப்போதும் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் சிரிச்சுக்கிட்டே, சரி அரசே, நாளைக்கு அந்த பறவையோடு நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். மறுநாள் Thenaliraman சபைக்கு கொஞ்சம் தாமதமாக வந்தார். அவர் நிலைமை ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அவர் ஆடைகள்லாம் கிழிஞ்ச நிலைமையிலும் உடலில் அங்கங்கே முட்களும் புல்களும் குத்தி ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தார். மண்ணில் சேத்துல புரண்ட மாதிரியும் இருந்தார். கையில் குருவி எதுவும் இல்லை, வெறும் கூண்டு மட்டும்தான் இருந்துச்சு. கிருஷ்ணதேவராயரோ ராமனோட நிலைமையை பார்த்துட்டு, ராமா என்ன நடந்துச்சு, இவ்வளோ அலங்கோலமாக வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு ராமன் வந்துட்டு, நான் என்ன சொல்கிறது அரசு, ஒரு அதிசயமான கதை நடந்துருச்சு. அந்த குருவி கையில் கடிச்சிருச்சு, அதை கூண்டில் அடைச்சும் வச்சுருந்தேன். ஆனால் இங்கே எடுத்துகிட்டு வரும்போது அதோட மாயமான ஏழு ரெக்கையை வச்சு பறந்து போயிருச்சு. காட்டில் அதை துரத்திட்டு போகும்போது எனக்கு இந்த நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் எவ்வளோ முயற்சி பண்ணேன், அந்த குருவி கையிலேயே சிக்க இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார்.
தொடர்ந்து ஒரு மரத்தில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த குருவி என்னை பார்த்து சொல்லுச்சு, நீ போய் அரசர்கிட்ட சொல்லு, காலை இல்லாமல் மதியமும் இல்லாமல் இரவும் இல்லாமல் வெளிச்சமும் இல்லாமல் இருட்டும் இல்லாமல் ஒரு சமயத்தில் வந்து நான் திரும்பி அரண்மனைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு அப்படின்னாரு. அதை கேட்டோன்னே அரசருக்கு மட்டும் இல்லை, அங்கிருந்த எல்லாருக்கும் தலை சுற்றிருச்சு. அந்த கேட்ட விஜயவர்த்தனருக்கும் தலை சுற்றிருச்சு. அப்படிப்பட்ட சமயம் எப்படி உருவாகும்? காலையும் ஆகாமல் நடுப்பகலும் ஆகாமல் இரவும் ஆகாமல் இருட்டு வெளிச்சம் அப்படி இல்லாத என்ன பொழுது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியம் அடைஞ்சாங்க. Thenaliraman பவ்யமாக மூஞ்சியை வச்சுட்டு இப்படி சொன்னோன்னே அரசர் கிருஷ்ணதேவராயரும் சரி விஜயவர்த்தனரும் சரி ரெண்டு பேருமே சிரிச்சிட்டாங்க. விஜயவர்த்தனர் சொன்னார், தெனாலிராமனோட சாதி சாதுரியத்தை இதுவரை நான் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர நேரில் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தெனாலிராமனை புகழ்ந்து தள்ளிட்டார். அவ்வளோதான், இந்த கதை முடிஞ்சுது.